அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து TNPSC Group 4 2025இல் counselling வந்து ஐந்தாவது நாள். இந்த ஐந்தாவது நாள் முடிவில் வந்து எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு எவ்வளோ vacancy இருக்குன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ வந்து கண்டினியூஸாக பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து VAO வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸில் வந்து டோட்டலாக வந்து 402 vacancy வந்து கொடுத்துருந்தாங்க. இது வரைக்கும் 5 நாள் முடிவில் வந்து ஃபில் ஆகிருக்க vacancy வந்து 321. இன்னும் பேலன்ஸ் இருக்கிறது வந்து 81. இன்றைக்கி வந்து VAO வந்து எத்தனை பேர் சூஸ் பண்ணியிருக்காங்கன்னா 3 பேர் வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து Junior Assistant. ஜூனியர் அசிஸ்டண்ட்டில் வந்து டோட்டலாக கொடுத்த vacancy 3901. 5 நாள் முடிவில் வந்து 1530 vacancy வந்து ஃபில் ஆகிருக்கு. இன்னும் வந்து 2371 vacancy வந்து இருக்குது. இன்றைக்கி ஃபில்லான vacancy வந்து 332 vacancy வந்து ஜூனியர் அசிஸ்டண்ட்டில் ஃபில் ஆகிருக்கு. நெக்ஸ்ட்டு கோஆப்ரேட்டிவில் வந்து டோட்டலாக வந்து 17 vacancy வந்து கொடுத்துருக்காங்க. 14 vacancy வந்து இது வரைக்கும் ஃபில் ஆகிருக்கு. இன்னும் வந்து 3 vacancy தான் இருக்குது. இன்றைக்கி வந்து ஒரு vacancy வந்து ஃபில் ஆகிருக்கு. Next executive officer. Executive officer grade 4ல் வந்து டோட்டலாக வந்து 30 vacancy கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து 21 வந்து ஃபில் ஆகிருக்கு. இன்னும் வந்து 9 vacancy தான் இருக்குது. இன்றைக்கி ஃபில்லானது வந்து 6 vacancy வந்து இன்றைக்கி ஃபில் ஆகிருக்கு. இன்றைக்கி டோட்டலாக வந்து counselling வந்து எத்தனை பேர் வந்து அட்டன் பண்ணியிருக்காங்கன்னா 343 பேர் தான் அட்டன் பண்ணியிருக்காங்க. 57 பேர் வந்து இன்றைக்கி வந்து ஆப்சென்ட் ஆகியிருக்காங்க. டே 1ல் வந்து 2 பேர் ஆப்சென்ட் ஆகினாங்க. டே 2ல் 6 பேர், டே 3ல் வந்து 15, டே 4ல் வந்து 32 பேர் ஆப்சென்ட் ஆயிருந்தாங்க. இன்றைக்கி வந்து 57 பேர். டோட்டலாக வந்து இது வரைக்கும் 112 பேர் வந்து ஆப்சென்ட் ஆகியிருக்காங்க. VAOவில் ஜென்ரலில் வந்து எந்த போஸ்ட்டுமே இல்லை. இன்னும் எக்ஸ் சர்வீஸ்மேன் மட்டும்தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பிசிலையும் எதுவுமே இல்லை, எம்பிசிலையும் எதுவும் இல்லை, பிசிலையும் எதுவும் இல்லை, எஸ்சிலையும் எல்லாம் ஃபில் ஆகிடுச்சு. எஸ்டி ஜென்ரலில் வந்து ஒன்று இருக்குது, எஸ்டி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் ஒன்று இருக்குது, எஸ்டி உமனில் ஒரு வேக்கண்ட் இருக்குது. பேலன்ஸ் எல்லாமே வந்து எக்ஸ் சர்வீஸ்மேனில் தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து Junior Assistant. ஜூனியர் அசிஸ்டன்ட் வந்து ஜென்ரலில் வந்து 335 ஃபில் ஆயிருக்கு. இன்னும் வந்து 200 வேக்கண்ட் இருக்குது. பிஎஸ்டிஎம்மில் 56 வேக்கண்ட் இருக்குது. நெக்ஸ்ட்டு பிசியில் ஜென்ரலில் வந்து 221 வேக்கண்ட், ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் வந்து 54 வேக்கண்ட் இருக்குது. உமனில் வந்து 99 வேக்கண்ட் இருக்குது. பிஎஸ்டிஎம்மில் வந்து 19 இருக்குது. எம்பிசி ஜென்ரலில் வந்து 167, பிஎஸ்டிஎம்மில் வந்து 41 வேக்கண்ட் இருக்குது. நெக்ஸ்ட்டு எம்பிசி உமன், எம்பிசி உமனில் வந்து 70 வேக்கண்ட் இருக்குது. அடுத்து வந்து பிஎஸ்டிஎம்மில் வந்து 16 இருக்குது.
நெக்ஸ்ட்டு பிசிஎம்மில் ஜென்ரலில் வந்து 56 வேக்கண்ட் இருக்குது இன்னும். பிஎஸ்டிஎம்மில் வந்து 17. பிசிஎம் உமனில் வந்து இன்னும் வந்து 30 வேக்கண்ட் இருக்குது. உமன் பிஎஸ்டிஎம்மில் 5 வேக்கண்ட் இருக்குது. எஸ்சிஏல வந்து எஸ்சிஏ ஜென்ரலில் இன்னும் 16 இருக்குது. பிஎஸ்டிஎம்மில் 1 இருக்குது. எஸ்சிஏ உமனில் வந்து 14 வேக்கண்ட் இருக்குது. பிஎஸ்டிஎம்மில் 14 இருக்குது. எஸ்சி ஜென்ரலில் வந்து இது வரைக்கும் இன்னும் வந்து 401 வேக்கண்ட் இருக்குது. ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் வந்து 49 இருக்குது. எஸ்சி உமனில் வந்து 89, பிஎஸ்டிஎம்மில் 21 வேக்கண்ட் இருக்குது. எஸ்டி ஜென்ரலில் வந்து 127 வேகன்சி இருக்குது. எஸ்டி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் 5 வேக்கண்ட் இருக்குது. இன்னும் வந்து டோட்டலாக வந்து 2371 வேக்கண்ட் வந்து ஜூனியர் அசிஸ்டண்ட்டில் வந்து இருக்குது. டெய்லி வந்து கவுன்சிலிங் முடிச்சுட்டு உடனே வந்து அப்டேட் தெரிஞ்சுக்க வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.